2021 சட்டமன்ற தேர்தலின் போது மீனவர் சமுதாயத்தினர் கடல்சார் பழங்குடியின மக்கள் என்று பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள், அவர்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் என்பதை தேர்தல் வாக்குறுதியாக அளித்து ஆட்சிக்கு வந்தது திமுக. மீனவர் சமுதாய மக்களுக்காக திமுக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதா? அதன் நிலை என்ன பார்க்கலாம் விரிவாக.
நாட்டிலேயே இரண்டாவது கடல் வளத்தை கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம். தமிழகத்தில் 600க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களும் 11 லட்சத்திற்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களும் உள்ளன. சமூக மற்றும் கல்வியில் மிகவும் பின்தங்கிய நிலையில்தான் மீனவ சமூகம் இருக்கிறது. மீனவர்களுக்கு சமூக அந்தஸ்து மறுக்கப்படுவதோடு பிற சமூகங்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்படுவதையும் மறுக்கவே முடியாது. அவமானத்தையும் அநாகரிகத்தையும் அனுபவிப்பதுதான் மீனவர்களுக்கு சகஜமான வாழ்வியலாகவே மாறிவிட்டது. 90% மீனவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்வதுதான் வேதனைக்குரிய ஒன்று. இப்படியான சூழலில்தான் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மீனவர் சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கும் வகையில் அவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாகவே இருந்து வருகிறது. இந்நிலையில் மீனவர்களின் வாக்குகளை குறிவைத்து அவர்களை உளவியல் ரீதியில் தங்கள் பக்கம் இழுக்கும் விதமாக அவர்களின் நீண்ட நாள் கனவாக இருக்கும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வாக்குறுதியாக வழங்கி ஆட்சிக்கு வந்தது திமுக. நாங்கள் மட்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் மீனவர் சமுதாயத்தினர் கடல்சார் பழங்குடியினர் என்று பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள், அவர்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் என்பதை தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருந்தது திமுக. சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, மீனவர்களின் வாக்குகளை மையப்படுத்தி திமுக இதே வாக்குறுதியை தொன்று தொட்டு வழங்கி வருவதாக மீனவர் சமுதாயத்தின் பிரதிநிதியான பாரதி முன்வைக்கும் குற்றச்சாட்டே திமுகவின் சந்தர்ப்பவாத வக்கிர அரசியலுக்கு போதுமான சாட்சி.
மீனவர்களை வந்து அந்த எஸ்டி பட்டியலில் கொண்டாடுறதுனால எங்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியிலையும் அரசுக்கான வேலை வாய்ப்புகளையும் மீனவர்களோட பிரதிநிதிகள் வந்து போக முடியும்னு நம்ம நம்புகிறோம். இப்போ எங்களோட பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வெறும் மீனவர்களை பற்றி எஸ்டி பிரச்சனையை மட்டும் இன்றைக்கி வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசலன்னு இல்லை, மீனவரோட எந்த பிரச்சனையும் பேசலன்னு தான் நாங்கள் சொல்ல வரோம். இப்போ எங்களோட பிரச்சனையை கடல் கடற்கரையில் இதை ஒட்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசணும்னா அது மீனவ பிரதிநிதிகள் வரணும்னா அப்போ பழங்குடியினர் பட்டியல் எங்களுக்கு தேவைப்படுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடல் கடற்கரையை வந்து கையாளுறதுக்கு இன்றைக்கி சிஆர்இசட்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சிஆர்இசட் சட்டத்தை இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட சிஆர்இசட்னா என்னன்னு தெரியாதுன்ற உண்மையை நம்ம வந்து ஒத்துக்கணும். இப்போ இவங்க எங்களை பற்றியோ எங்கள் பேரில் இருக்கக்கூடிய சட்டத்தை பற்றியோ உங்களுக்கு எதுவுமே புரியலன்னா இங்கே எனக்கான கட்டமைப்புகளை வந்து எப்படி பண்ண முடியும், எனக்காக எப்படி நீங்கள் பேச முடியுன்றதை நீங்கள் வந்து பாருங்கள். தயவுசெய்து மீனவர்களுக்கும் அரசியல் பிரதிநிதித்துவம் வேணும். மீனவரோட பிரச்சனை மீனவர் பேசணும்னா நிச்சயமாக பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணுன்ற ஒரு கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம்.
ஆனால் கொடுத்த வாக்குறுதி குறித்து இதுவரை முதலமைச்சரோ அமைச்சர்களோ, ஏன் மீனவர்களின் வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற பிரதிநிதிகள் எனும் அந்தஸ்தில் அதிகாரத்தை குதறிக் கொண்டிருக்கும் எம்எல்ஏக்கள் கூட மீனவர் சமுதாயத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பது குறித்து சட்டமன்றத்தில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என மீனவர் சமுதாய பிரதிநிதி பாரதி வேதனையை பகிர்ந்ததில் இருந்தே தெரியும் எந்த லட்சணத்தில் வாக்குறுதி நிறைவேற்றப்படுகிறது என்று.
மீனவர்களுக்கு என்னோட முதல் கோரிக்கைன்றது பாரம்பரிய மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணுன்றது. குறைஞ்சபட்சம் இந்த மீனவர்களை வந்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு தேவையான முதல் கட்ட வேலையை கூட இன்னும் தொடங்கலை அப்படின்றது தான் வருத்தமாக இருக்குது. உண்மையிலே தமிழகத்தில் 14 கடலோர மாவட்டங்கள் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 37 கடலோர சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் அடர்த்தியாக மீனவ மக்கள் வந்து மீன்பிடி தொழிலும் அவங்களோட வாழ்வாதாரத்தையும் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கறதுக்கான குறைஞ்சபட்சம் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் எதுக்கு 37 கடலோர சட்டமன்ற தொகுதிகளில் ஜெயித்த ஒரு மீனவ சட்டமன்ற, அதாவது திமுகவோட ஒரு சட்டமன்ற உறுப்பினராவது இதை பற்றி சட்டமன்றத்தில் பேசினாங்களான்னு பார்த்தா யாரும் பேசலைன்றதான் வெக்கக்கேடான விஷயம். முதல்ல தான் தொகுதியில் ஓட்டு கேட்கும் போது உங்களை கண்டிப்பாக எங்களோட தேர்தல் அறிக்கையில் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கறேன்ட்டு கிட்டத்தட்ட 37 கடலோர சட்டமன்ற தொகுதிகள்லையும் இப்படி சொல்லி தான் நீங்கள் ஓட்டு வாங்கினீங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினராவது இன்றைக்கி தமிழக சட்டமன்றத்தில் இது வரைக்கும் 4.75 வருஷத்தில் ஏகப்பட்ட கூட்டங்கள் நடந்தது. ஒரு கூட்டத்தில் கூட இவங்க இதை பதிவு வைக்கலன்றது ஒரு வருத்தமான விஷயம். இதுக்கும் மேலே அரசு வந்து இப்போ மறுபடியும் அடுத்த தேர்தலுக்கான முனைப்பில் இருக்காங்க. மறுபடியும் தேர்தல் அறிக்கையில் இது அவங்களோட அஜெண்டாவில் வரதான் போகுது. ஆனால் மக்கள் வந்து கடந்த காலங்கள்லேருந்து இன்னி வரைக்கும் அதை பார்த்துக்கின்னு இருக்காங்க. எங்களோட தலையாய கோரிக்கையில் ரொம்ப முக்கியமானது கண்டிப்பாக இந்த தேர்தலில் வந்து மீனவ மக்கள் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் பாடத்தை புகட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு சமுதாயத்தை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கான நடைமுறையை மத்திய அரசு வகுத்து கொடுத்துள்ளது. அதன்படி மீனவர் சமுதாயத்தை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கான பரிந்துரையை சம்பந்தப்பட்ட மாநில அரசுதான் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும்.
மாநில அரசிடமிருந்து வரும் பரிந்துரைகள் தேசிய பழங்குடியினர் ஆணையம் மற்றும் இந்திய பதிவாளர் ஜெனரல் ஆகியோரால் பரிசீலனை செய்யப்பட்டு நியாயப்படுத்தப்பட வேண்டும். அதன் பின்னரே பரிந்துரைக்கப்பட்ட சமூகம் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படும். ஒருவேளை இந்திய பதிவாளர் ஜெனரலால் பரிந்துரை ஏற்கப்படாவிட்டால் கூடுதல் தகவல்களை பெற்று மாநில அரசு அதனை மீண்டும் பரிசீலனைக்கு அனுப்பி பட்டியலில் சேர்ப்பதற்கான நடைமுறையை தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். இதுதான் நடைமுறை. அப்படியிருக்க மீனவர் சமுதாயத்தை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பது தொடர்பான எந்த ஒரு புதிய பரிந்துரையும் விளம்பர திமுக தலைமையிலான அரசிடம் இருந்து மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதா, அதன் நிலை என்ன என நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த MP கேள்வி எழுப்ப, அப்படி எந்த பரிந்துரையும் தங்களுக்கு வரவில்லை என பதிலளித்தார் மத்திய பழங்குடியினர் விவகாரத்துறை இணையமைச்சர் துர்காதாஸ் உய்கே.
இது 4 வருஷ காலமாக ஆட்சி முடிஞ்சிச்சு, 55 மாதம் முடிஞ்சிச்சு அவங்க ஆட்சிக்கு வந்து. அப்போ வந்து கொடுக்கும்போது இதை ஒதுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ மத்திய அரசுக்கு லிஸ்ட் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மத்திய அரசு கேட்குறாங்க, இவங்க ஒருத்தர் எம்பி நம்ம கேட்குறாங்க, இதுமாரி பழங்குடியில் பட்டியலில் இல்லையே இவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவங்க கேட்குறாங்க, தமிழக அரசு எங்களுக்கு லிஸ்ட்டே அனுப்பலையே, நாங்கள் எப்படி அதை பற்றி கேட்போம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன்னா மேக்ஸிமம் எலெக்ஷன் வரும்போது கேட்குற வாக்குறுதியை கரெக்டாக பண்ணுறதில்ல. இப்போ நாங்கள் பண்ணியிருந்தால் போன வருஷமே எங்கள் லிஸ்ட்டு அங்கே போயிருந்ததுன்னா பழங்குடியில் பட்டியல தமிழ்நாட்டில் சேர்ந்த மீனவர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, அதனால் சேர்க்கணுன்றது போயிருந்தால் அந்த கருத்து இப்போ முன்மொழிஞ்சிருப்பாங்க.
மீனவ சமூகத்தினர் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பின்தங்கியுள்ளதால் அவர்களுக்கு போதுமான பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும். பழங்குடியினருக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை, சலுகைகள் போன்றவற்றை மீனவர்களும் பெற வேண்டும். அப்போதுதான் மீனவர்களின் வாழ்வு மேம்படும் என்பதை உணர்ந்து 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது அஇஅதிமுக ஆட்சி அமைத்தால் மீனவர் சமூகத்தை கடல்சார் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க அரசால் நடவடிக்கை எடுக்கப்படும் என மீனவர் மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார் புரட்சித் தலைவி அம்மா. அதன்படி புரட்சித் தலைவி அம்மாவின் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை கொண்டு மக்கள் புரட்சித் தலைவி அம்மா தலைமையிலான அஇஅதிமுக அரசை பெருவாரியான வெற்றி பெறச் செய்து ஆட்சிக்கட்டிலில் அமர்த்தினர். அதன்படி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக மீனவர்களின் நிலையை ஆய்வு செய்ய அப்போதைய மீன்வளத்துறை ஆணையாளர் பீலா ராஜேஷ் தலைமையில் ஆய்வுக்குழு ஒன்றை அமைத்ததோடு மீனவர் சமூகத்தை கடல்சார் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சட்டமன்றத்தில் அறிவித்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு.
அது மட்டுமா, மீனவர் சமூகத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க பல முறை கடிதங்கள் வாயிலாகவும் நாடாளுமன்றத்தில் அஇஅதிமுக எம்பிக்கள் மூலமாகவும் கோரிக்கைகள் எழுப்பப்பட்டு மத்திய அரசுக்கு அத்தனை வழிகளிலும் அழுத்தம் கொடுத்து வந்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இதற்கிடையே மீனவர் சமூகத்தின் சமூக பொருளாதார நிலை, வாழ்வாதாரம், பாரம்பரிய தொழில், வரலாறு போன்ற அம்சங்களை ஆய்வு செய்து மீனவர்களை கடல்சார் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டுமென பரிந்துரைக்கும் அறிக்கையை தாக்கல் செய்தார் அப்போதைய மீன்வளத்துறை ஆணையாளர் பீலா ராஜேஷ். இதையடுத்து அந்த அறிக்கையானது அப்போதைய மீன்வளத்துறை செயலாளர் மற்றும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை முதன்மைச் செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை எந்தவித தாமதமுமின்றி உடனுக்குடன் செய்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு.
ஒரு காலத்தில் பழங்குடியினர் யார் அப்படின்னா அது வரையறை இல்லாமல் இருந்தது. அதில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. 2000ங்களில் மத்திய அரசு மிக தெளிவான ஒரு வழிகாட்டுதலை போட்டு பழங்குடியினர் யார் அப்படின்றதுக்கு ஒரு 5 அம்சங்களை சொல்லியிருக்காங்க. இந்த 5 அம்சங்கள் யாருக்கெல்லாம் பொருந்துதோ அவங்க பழங்குடியினர் அப்படின்ற ஒரு இதை வந்து கொண்டாந்துருக்காங்க. இப்போ நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் தமிழக முதல்வராக இருக்கும்போது அன்னைக்கு மீன்வளத்துறை ஆணையராக இருந்த பீலா ராஜேஷ் அவங்கக்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்துட்டு யாரெல்லாம் மீனவர் அப்படின்றாங்க. மீனவர்களை நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. அதில் அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 உட்பிரிவுகளை ஒருங்கிணைச்சு இவங்கெல்லாம் பாரம்பரியமான மீனவர்கள் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த 5 அம்சங்கள் வந்து மீனவர்களுக்கு எப்படி பொருந்துதுன்றதை எடுத்துக்காட்டு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் மத்திய அரசுக்கிட்ட அதை கொண்டு போயிருக்கணும். ஆனால் இதுக்கான எந்த வேலையுமே தொடங்கலை. 4.75 வருஷம் போயிடுச்சு. மறுபடியும் அடுத்த தேர்தலுக்கான இதுவும் வந்தாச்சு. இதுக்கு நடுவில் போன பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அதுலேயும் இதையே பொய்யை சொல்லி ஓட்டை வாங்கினீங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு சின்ன இதை கூட அவங்க நகர்த்தலைன்றது கண்டிப்பாக இந்த தேர்தலில் வந்து மீனவ மக்கள் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் பாடத்தை புகட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்று நரிக்குறவர், குருவிக்காரர் மற்றும் மலையாளி கவுண்டர் ஆகிய சமூகத்தினர் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்பட்டு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பழங்குடியினருக்கான அனைத்து சலுகைகளையும் பெற்று சமூக பிரதிநிதித்துவம் என்ற அந்தஸ்தை அடைந்திருப்பதற்கு முக்கிய மூல காரணமே புரட்சித் தலைவி அம்மாவின் அரசுதான். நரிக்குறவர் மற்றும் குருவிக்காரர் என்பது ஹிந்தி மொழியில் எவ்வாறு எழுதப்பட வேண்டும் என்பது முதற்கொண்டு மத்திய அரசுக்கு புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு கொடுத்த தொடர் அழுத்தத்தின் காரணமாகவே நரிக்குறவர், குருவிக்காரர் மற்றும் மலையாளி கவுண்டர் சமுதாயத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. நாடோடிகளாக வாழ்ந்து கொண்டிருந்த நரிக்குறவர் இன மக்களுக்கு சட்ட பாதுகாப்போடு கண்ணியமான வாழ்வு வாழ வழிவகை ஏற்படுத்தி கொடுத்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசுதான் என்பதை மறுக்கவே முடியாது.
அதன்படி மீனவர் சமுதாயத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க தனது இறுதி மூச்சு வரை போராடிய ஒரே அரசு என்றால் அது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசுதான் என்பதையும் மறுப்பதற்கில்லை. மீனவர் சமுதாயத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க புரட்சித் தலைவி அம்மாவின் அரசால் ஆய்வுக்குழு அமைத்து தயாரிக்கப்பட்ட பரிந்துரையை விளம்பர திமுக அரசு மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்திருந்தாலே இந்நேரம் மீனவர் சமுதாயத்தினர் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருப்பர். ஆனால் அதை கூட செய்ய இயலாத வக்கற்ற அரசாக இருந்து கொண்டு இந்தியாவிலேயே நம்பர் 1 என ஸ்டாலின் மேடைக்கு மேடை மார்த்தட்டிக் கொள்வது கூச்சமே இல்ல என்ற ரீதியில் மக்கள் மத்தியில் கடும் விமர்சனத்திற்கு ஆளாகி நிற்கிறது.
2 லட்சம் வீடுகள் தமிழகத்தில் மீனவர்களுக்காக கட்டி தரப்படும் சொன்னாங்க. எங்கேயாவது கட்டினாங்களான்னு கேளுங்க. நீங்கள் கட்டக்கூட வேணாம். ஏற்கனவே கடந்த ஆட்சியில் கட்டின அந்த குடியிருப்புகளையாவது மீனவர்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட உங்களால் முடியலையே. நீங்கள் எங்கேருந்து எங்களுக்கு 2 லட்சம் வீடை கட்ட போகிறேன்றீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பட்டா எங்கே பார்த்தாலும் பட்டா கொடுக்குறதா ஒரு போக்கஸில் போயினே இருக்குது. 14 கடலோர மாவட்டங்களில் காலங்காலமாக பல நூற்றாண்டுகளாக சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னால் இருந்து வாழ்ந்துன்னு இருக்கோம் கடற்கரையிலேயே. எந்தெந்த கிராமத்துக்கெல்லாம் பட்டா இல்லையோ குறைஞ்சபட்சம் அந்த கிராமத்துக்கு பட்டாவை கொடுக்கணுன்ற சிந்தனையே உங்களுக்கு எழுந்தலை. ஆனால் எங்கெங்க இருக்கிற ஆக்கிரமிப்புகள் அதெல்லாம் ஆட்சேபனை இல்லாத ஆக்கிரமிப்புக்கெல்லாம் நாங்கள் பட்டா கொடுக்குறேன்றீங்க. கடற்கரையில் ஆட்சேபனை இல்லாமல் பல ஆண்டுகளாக வாழ்கிறோம். அவங்களுக்கு பட்டா கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன சிரமம்? மீனவர்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய முதல்வரோ துணை முதல்வரோ உருப்படியாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சாங்கன்னா நிச்சயமாக சட்டமன்றத்தில் பாரம்பரிய மீனவர்களை வந்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கறதுக்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும். குறைஞ்சபட்சம் அந்த உட்பிரிவுகளை ஒருங்கிணைச்சு அதாவது மத்திய அரசோட வழிகாட்டுதல் பிரகாரம் பழங்குடியினர்னா யார், அவங்களுக்கான அம்சங்கள் அதை தொகுத்து உடனடியாக கொடுத்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணுன்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது முதல் மீனவர் சமுதாயத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்காதது வரை மீனவர்களின் அத்தனை அவல நிலைக்கும் கேடுகெட்ட திமுக அரசே முக்கிய மூல காரணமாக இருக்க, வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீனவர் சமுதாயத்தினரின் கடும் கோபத்திலிருந்து திமுக தப்பவே முடியாது என்பதுதான் கள நிலவரமாக உள்ளது.